அனைவருக்கும் வணக்கம். இது வலம்புரி முத்தாரம்மன் kalachakkra மற்றும் வலம்புரி ஐயப்பன் kalachakkra. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N N சந்திரகுமார். ஓம் காகத்துவஜாய வித்மகி கக்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத். இந்த காணொளி பார்க்குற உங்களுடைய வாழ்வுல அனைத்து நலங்களும் அனைத்து செல்வங்களும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் நான் அன்றாடம் வழிபடுகிற வாராகி இந்த பிரபஞ்சத்துடைய நீதிமான சனீஸ்வர பகவானும் அந்த சொரிமுத்து ஐயனாரும் உங்களுக்கு உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதொரு வாழ்வினை தரட்டும் என்று கூறி இந்த நாள் இனிய நாளாமைய என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து ஒரு விசேஷமான ஆண்டு. என்னன்னு கேட்டீங்கன்னா, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி மற்றும் குரு பயிற்சி, இந்த மூணும் ஒன்னா வருது இந்த ஆண்டுல. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுல வந்து பொது பலனா நம்ம பார்த்துருவோம். என்னவெல்லாம் பிரச்சனை இருக்கும், கண்ணுக்கு தெரியாத வைரஸ்களினுடைய தாண்டவம் அதிகமா இருக்கும். விஞ்ஞானிகள் மருந்து கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. மழையினால அதிகமான பாதிப்பு இருக்கும். என்ன தொடர்ந்து ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரியும். அதை பத்தி நிறைய போன் பண்ணி என்கிட்ட கேட்டு இருந்தீங்க, எப்படி இந்த அளவுக்கு உங்களால் கணிக்க முடிஞ்சிச்சு என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லா சோதிடர்களும் எல்லா மாந்திரிகர்களும் எல்லா வேதம் தெரிஞ்சவங்களும் என்ன சொன்னாங்கன்னா, சென்னையை மட்டுமே மையப்படுத்தி வெள்ளத்தால பாதிப்பு இருக்கும், வெள்ளத்தால பாதிப்பு இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா நான் மட்டும் பர்டிகுலரா விழுப்புரம் வெள்ளத்துல பாதிக்கும், பாண்டிச்சேரி வெள்ளத்துல பாதிக்கும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குன்னு சொல்லி ஒரு ஏறத்தாழ ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடி வேற சேனல்ல நம்ம பதிவிட்டோம். அதே மாதிரி இந்த ஆண்டு நடந்துச்சு. விழுப்புரத்தில் அதிகமான வெள்ள பாதிப்பு, பாண்டிச்சேரியில் அதே மாதிரி வெள்ள பாதிப்பு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி பயிற்சினாலையும் ராகு கேது பயிற்சினாலையும் குரு பயிற்சினாலையும் பொதுவாக என்ன நடக்கும் அப்படின்னா, வைரஸ்களுடைய கண்ணுக்கு தெரியாத வைரஸோட தாண்டவம் அதிகமாக இருக்கும். அதற்கு மருந்து கண்டுபிடிக்கிறதுல கொஞ்சம் சிரமம் இருக்கும். வெள்ளத்தால பாதிப்புகள் இருக்கும். பர்டிகுலராக விழுப்புரம், பாண்டிச்சேரி, கடலூர், சென்னை, நாகப்பட்டினம் இந்த மாதிரி ஏரியாக்கள் பாதிக்கப்படும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். மேஷ ராசிக்கு இந்த பெயர்ச்சினால என்னென்ன நன்மைகள், என்னென்ன தீமைகள்?
மேஷராசிக்கு வந்து ஏழரை ஆரம்பிக்குது. நல்லா கவனமா கேட்டுக்கங்க. ஏழரை நாட்டு சனி பகவான் அங்க வர இருக்கிறார், வந்துட்டார். திருக்கணித பஞ்சாங்கப்படி, வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் பயிற்சிகள் கணக்கிடப்படுது. சனி பயிற்சிக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே பலன், குரு பயிற்சிக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே பலன், ராகுகேது பயிற்சிக்கு ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடியே பலன். அது நன்மையா இருந்தாலும் தீமையா இருந்தாலும் முன்கூட்டியே கொடுக்க ஆரம்பிச்சிருவார். மேஷராசிக்கு ஏழரை ஆரம்பிக்குது. மீனராசிக்கு சென்மத்தில், கும்பராசிக்கு பாதத்தில். இப்ப மேஷராசிக்கு இதனால என்னென்ன நடக்கும்? நிறைய அவமானங்கள், அசிங்கங்கள், துன்பங்கள், வேதனைகள், கஷ்டங்கள், இன்னல்கள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, தற்கொலை எண்ணம் கூட வரலாம். அந்த மாதிரி காலகட்ட சூழ்நிலையை மேஷராசிக்கு இந்த ஏழரை நாட்டு சனி பகவான் கொடுப்பாரு. நிறைய பொருளாதார இழப்பு, எப்படி வந்துச்சுன்னு தெரியாது, அதே மாதிரி எப்படி போகுதுன்னு தெரியாது. விபத்துகள் நடக்க அதிகமான வாய்ப்பு இருக்கு. ஏன் சாமி உங்களுக்கு நல்லதே சொல்ல தெரியாது? ஏங்க உண்மையதாங்க சொல்ல முடியும். நான் பாட்டுக்கு நீ அப்படி இருப்பா இப்படி இருப்பான்னாலாம் சொல்ல முடியாது. இருக்கிற கடவுள்களிலே நீதிமான்னு சொல்லக்கூடியவர் சனீஸ்வர பகவான். நான் காணொலி ஆரம்பிக்கும் போது சொல்லுவேன், இந்த பிரபஞ்சத்தினுடைய நீதிமான் சனீஸ்வர பகவான். அப்படி வணங்கிட்டு தான் காகத்வஜாய வித்மகி கக்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத், அவருக்கு உண்டான சுலோக மந்திரத்தை சொல்லிட்டு தான் காணொலி ஆரம்பிக்கிறது. அவரை பொறுத்தளவுக்கு எந்த அளவுக்கு நீங்க நன்மையை பண்ணினீங்களோ அந்த அளவுக்கு நற்பலன்களை அணிவிக்கலாம். எந்த அளவுக்கு தீய பலன்களை அணிவிச்சு பண்ணினீங்களோ அந்த அளவுக்கு தீய. அவர் ஒரு நீதிமான், சரிங்களா? அவர் பிடியிலிருந்து யாராலும் தப்பிக்க முடியாது. ஓகே, இப்ப மேஷராசிக்காரவங்களுக்கு இந்த ஏழரை நாட்டு சனினால இவ்வளவு பெரிய பிரச்சனைகள்லாம் சந்திக்க இருக்கு. இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு திருநள்ளாறு போகலாம். சனிக்கிழமை கருங்கோவலை பூ வாங்கி கொடுத்து அர்ச்சனை பண்றது நல்லது. தர்ப்பானீஸ்வரர் பக்கத்திலே இருக்காரு, அவரை வழிபாடு பண்ணிட்டு வரணும். அதே மாதிரி திருக்கொல்லிக்காடு, திருத்துறைப்பூண்டி பக்கத்துல இருக்கிற திருக்கொல்லிக்காட்டுக்கு சனிக்கிழமை போய் நமக்கு என்ன வயசாகுதோ அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி, உதாரணத்துக்கு நாற்பது வயசுனா நாற்பது விளக்கு ஏற்றி கருங்கோவலை பூ வாங்கி கொடுத்து அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். கொஞ்சம் தாக்கம் குறையும். சரியா? சண்டக்க சாட்சிக்காரங்காலில் விழுவுறதை விட சண்டைக்காரங்காலில் விழுவுறது மேலு. டைரக்டா அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டுக்கங்க. இப்ப மேழராசிக்கு ஏழரை ஆரம்பிக்கும் பொழுது ஒரு கால் மேழராசியினுடைய தம்பதியினுடைய மகளோ மகனோ மீனராசியா இருந்தா டார் கிழிச்சிச்சு, சோலி முடிஞ்சிச்சுங்க, அவ்வளவுதான். அந்த மாதிரி ஒரு நபர் இருக்காங்க. அம்மா மேஷராசி, பொண்ணு மீனம், அப்படியே டர்ன்னு கிழிச்சு விட்டுறாரு. தாண்டவம் ஆடும். ஒரே குடும்பத்தில் மேஷமும் மீனமும் இருந்துச்சுன்னா ரொம்ப கவனமாக இருங்க. இதில் போய் உங்களுக்கு சனி பகவான் வந்துட்டாங்கிறதுனால ஆடம்பர வாழ்க்கை, மாட மாளிகை, வண்டி வாகனம், பொன் பொருளெல்லாம் வரும்னு சொல்ல முடியாது. ஏழரை வருஷம் வரைக்கும் உங்களை துவைச்சு துவம்சம் பண்ணி காய போட்டுட்டு தான் மறு வேலை, ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் அவரை நினச்சி வழிபாடு பண்ணுங்க. ஓம் ககத்துவஜாய வித்மகி கக்ககஸ்தாய தீமகி தன்னோமந்த பிரசோதயாத் இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு இருபத்தோரு வாட்டி சொல்லுங்க. கொஞ்சம் அதிலிருந்து குறைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது பொது பலன்தான். குறைஞ்சது இது முப்பதிலிருந்து ஐம்பது சதவீதம் பொருந்தும். மற்றபடி உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பொறுத்து திசை என்ன நடக்குது, நட்சத்திரங்கள் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, அந்த மாதிரி எல்லாம் நீங்கள் பார்த்து கணிச்சு உங்களுடைய ஜனன ஜாதகத்தை நல்ல சோதிடர்கிட்ட கொடுத்து கணிச்சு இப்போ நடந்திருக்கிற நடக்க இருக்கிற சனி பெயர்ச்சினால என்ன பாதகம், என்ன வில்லங்கம், என்ன கெடுதல் பலனுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு உண்டான பரிகாரங்கள் பண்ணி வாழ்க்கையில முன்னேறலாம். சனி பகவான் மேஷ ராசிக்கும் மீன ராசிக்கும் வேற மாதிரி சட்டையடி சவுக்கடி தான் வச்சுக்கோங்களேன். ஒரு கால் அம்மா மேஷராசியா இருந்து மகள் மீனராசியா இருந்தா தாண்டவம், சந்தோஷம், உக்கிரங்கள் ரொம்ப அருமையா இருக்கும். சரியா? அவங்க முன்னாடி கெடுப்பலன்கள் நிறைய பண்ணியிருக்காங்க. அதனால இந்த பிறவில பலனை அணிவிச்சு தானே ஆகணும். தென்னை மரத்துல அந்த முதல் மட்டை விழும் பொழுது மறுமட்டை சிரிக்குமா ஹேன்னுட்டுன்னு. அப்ப அந்த மட்டை விழுந்துக்கிட்டே சொல்லுமா, என்ன ஒரு நாலஞ்சு மாதத்துல நீ விழுந்துருவ அப்படின்னு. அந்த மாதிரி தான் இதனுடைய விஷயங்கள்லாம் அடுக்கடுக்கா கீழே விழுவும் சரியக்கூடிய விஷயம்தான். இதுல ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கு, பரிகாரங்கள் தேவை அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, சொல்லித்தரேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரீகர் மற்றும் தாந்திரீகர். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.